ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்தவரங்காய் உசிலி செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ கொத்தவரங்காய் எடுத்து சின்னதாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். சோம்பு, சீரகம், கல் உப்பு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வேக வச்சுட்டு நம்ம இதை வந்து திப்பு திப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். பருப்போடு சேர்த்து சீரகம் சோம்பெல்லாம் போட்டு திப்பு திப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். வாங்க கொத்தவரங்காய் வேக வச்சு எடுத்துக்குவோம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம் வேக வைக்க. நம்ம தாளிக்கையிலையும் உப்பு சேர்ப்போம், அதனால் வேக வைக்கையில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள். அது பாட்டு வேகட்டும். மூடி போட்டு மூடிக்குவோம். கொத்தவரங்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடித்தட்டில் கொட்டி வச்சுக்குவோம். கொட்டியாச்சு. நம்ம பருப்பெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம், அது கூட அரைச்சி எடுத்துருக்கோம். இதை நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணும். கடாய் வச்சுக்குவோம். இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சும் இந்த பருப்பை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டும் எடுத்துக்கலாம், பக்கோடா மாதிரி. இந்த மாதிரி கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா சூடாயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கதான் சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்குவோம் பக்கோடா மாதிரி. ரொம்பலாம் வேக வேணாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா நம்ம அதில் கொத்தவரங்காயில் தான் போட போகிறோம், உதிர்த்து விடணும். நான் அதை காட்டுறேன். இதை போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்போம் காயை. இந்த பதத்தில் எடுத்துக்குவோம். மீதி இருக்கிற பருப்பையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, சூடாயிருச்சு. எண்ணெய் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். செவக்கட்டும் உளுந்து.
செவந்துருச்சு. கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி வரையெல்லாம் நம்ம கொத்தவரங்காய் எடுத்து வச்சுட்டு போட்டுக்குவோம். வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் கொத்தவரங்காய் சேர்த்தாச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே வேகையில் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். பருப்பு அரைக்கையிலையும் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இதில் நீங்கள் சேர்க்க வேணாம். பருப்பெல்லாம் எல்லாம் இதில் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு பத்தலாட்டி கொஞ்சம் தூவிக்கணும். இது நல்லா காய் வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு பக்கோடா மாதிரி போட்டு எடுத்து வச்சிருந்தோம். இதை உதுத்து விட்டுக்குவோம். ஆறிடுச்சு. இந்த மாதிரி உதுத்துக்கணும். உதுத்து வச்சுக்குவோம். காய் கொஞ்சம் வேகட்டும். நம்ம உதுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்ப்போம் காய் வதங்கிடுச்சான்னு. நல்லா காய் வதங்கிடுச்சு. அப்போ நம்ம இதை சேர்த்துக்குவோம். காய் வதங்கினோன்னு உதுத்து வச்சுருக்கதான் இதில் சேர்த்துக்குவோம். இதில் நம்ம தாளிக்கிறதுக்கு மிளகாயெல்லாம் போடலை. ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்த பருப்பில் மிளகாய், சீரகம், சோம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம், பெருங்காயத்தூள்லாம். அதுக்காக தாளிக்க கடுகு பருப்பு வெங்காயம் மட்டும் போட்டு தாளித்தோம். இதிலே காரம் இருக்கும், உப்பு இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து வேகட்டும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் அப்படியே வச்சு கிண்டுங்க. சிம்மில் இருக்கட்டும். மூடி போட்டு மூடிக்குவோம். அப்புறம் பார்ப்போம். பருப்பு உசிலி நமக்கு தயாராகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். நான் 1/4 கிலோக்கு 3 மிளகாய் பெரிய மிளகாய் தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ மிளகாய் வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.